தோழர் நாறும்பூநாதன் அவர்கள் ஒரு எழுத்தாளராக மட்டுமில்லாமல் ஒரு விமர்சராக விமர்சகராக படைப்பாளிகளை, ஓவியர்களை, எந்த கலைத்துறையை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்களை ஊக்குவிப்பவராக, அவர்களை விமர்சனம் செய்து அவர்களை செதுக்குபவராக, இந்த பகுதியிலே இயங்கி வந்த பல்வேறு இலக்கிய அமைப்புகளோடு நெருங்கிய தொடர்பு கொண்டவராக, அதன் மூலம் ஒரு நட்பு வட்டத்தை மேலும் மேலும் அதிகப்படுத்துபவராக, அரசு அமைப்புகளோடும் மிகச்சிறந்த நட்பையும் பாராட்டையும் கொண்டவராக இருந்ததனால்தான் திருநெல்வேலியில இருந்து இவ்வளவு பெரிய சாதனைகளை அவ அவரால் செய்ய முடிஞ்சது. சாதாரணமாக ஒருத்தர் எழுத்தாளராக இருக்கலாம், ஆனால் இப்படிப்பட்ட ஒரு தன்மைகளோடு இருப்பது என்பது ரொம்ப அபூர்வமான விஷயம். அப்படிப்பட்ட ஒரு தோழரை நாம் இழந்திருக்கிறோம். ஒரு ஈடு செய்ய முடியாத இழப்பு அப்படின்னு பொதுவாக எல்லாரும் சொல்லுவாங்க. அந்த உண்மையான அர்த்தத்தை நான் இப்போது உணர்கிறேன். அவருடைய பணியை அவர் விட்ட இடத்துலேருந்து நாம் எல்லாரும் சேர்ந்து அதை கொண்டு போகிறதுக்கு நாம் எல்லாரும் முயற்சி செய்வோம், பாடுபடுவோம்.